إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا وحبيبنا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. فقد قال الله تبارك وتعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما من دابة في الأرض إلا على الله رزقها ويعلم مستقرها ومستودعها كل في كتاب مبين. صدق الله العلي العظيم. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதர நண்பர்களே, பெரியவர்களே, அல்லாஹுவை பயந்து அஞ்சி தக்குவா செய்து அவனால் ஏவப்பட்ட ஏவல்களை எல்லாம் எடுத்து நடக்கும்படியாகவும் வேண்டாம் என்று சொல்லப்பட்ட விளக்கப்பட்ட பாவமான கர்மங்கள் அனைத்தை விட்டும் தன்னையும் தன்னை சார்ந்தோரையும் பாதுகாத்து விலகி நடந்து கொள்ளும்படியாக முதலாவதாக எனக்கும் அப்பால் உங்களுக்கும் ஞாபகமூட்டிக் கொள்கின்றேன், வசியத்தும் செய்து கொள்கின்றேன், அன்பு கட்டளையும் பிறப்பித்துக் கொள்கின்றேன். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, உலகத்தில் மனிதர்கள் செய்யக்கூடிய தவறுகள், பாவங்கள் இரண்டு வகையில் இருக்கிறது. ஒன்று, மனிதனுடைய ஆத்மா, மனிதனுடைய நஃப்சுக்கு மனிதன் வழிபட்டதின் காரணமாக பேராசைகளை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும், ஆசைகளை அடைந்து கொள்ள வேண்டும், ஆசைகளை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி மனிதர்கள் பாவம் செய்வார்கள். மது அருந்தக்கூடியவர்கள், விபச்சாரம் செய்யக்கூடியவர்கள், பொழுதுபோக்கில் பாவமான கர்மங்களில் காலத்தை கழிக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு அந்த பாவத்தினூடாக கிடைக்கக்கூடிய லாபம் என்ன என்னவென்று சொன்னால், அவர்கள் அவருடைய ஆத்மாவுக்கு நஃப்ஸுக்கு வழிபட்ட நிலையில பாவம் செய்கிறார்கள். இதை பற்றி குர்ஆன் மிக தெளிவாக பேசியிருக்கிறது. இன்ன நஃப்ஸல அம்மாரத்துன் பிஸ்ஸூ. மனிதனுடைய ஆத்மா எப்பொழுதுமே பாவத்தை கொண்டு அவனை உற்சாகப்படுத்திக் கொண்டே இருக்கும். பாவம் செய்வதில் அவனுக்கு இன்பம், பாவம் செய்வதில் அவனுக்கு ஒரு ஆசை, பாவம் செய்வது என்பது அவனுக்கு ஒரு விருப்பம். இப்படியாக ஃபஸய்யன லஹுமு ஷைத்தானு அஅமாலஹும், அவர்கள் செய்யக்கூடிய செயற்பாடுகளை ஷைத்தான் அவர்களுக்கு அழகுபடுத்தி காட்டியிருக்கின்றான். எனவே அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, உலகத்தில் ஒரு கூட்டம் தன்னுடைய ஆத்மாவுக்கு வழிபட்ட நிலையில் மனிதர்கள் பாவம் செய்கிறார்கள். இன்னும் ஒரு கூட்டம் தவறு செய்கிறார்கள், பாவம் செய்கிறார்கள். எதற்காக வேண்டி என்று சொன்னால், ரிஸ்குக்காக வேண்டி. என்னுடைய ரிஸ்கை நான் அடைந்து கொள்ள வேண்டும், எனக்கு ஒரு வீடு கட்டிக்கொள்ள வேண்டும், எனக்கு ஒரு வாகனம் வாங்கிக் கொள்ள வேண்டும், மூன்று நேரம் வயிறு நிறைய சாப்பிட வேண்டும். இப்படியாக தன்னுடைய ரிஸ்குக்காக வேண்டி மக்கள் பாவம் செய்கிறார்கள். ரிஸ்குக்காக வேண்டி செய்யக்கூடிய பாவம் பல வகையான பாவங்கள். வட்டி வாங்குவதாக இருக்கலாம், லஞ்சம் வாங்குவதாக இருக்கலாம், லஞ்சம் கொடுப்பதாக இருக்கலாம். லஞ்சம் வாங்குபவனும் தன்னுடைய வயிற்றுக்காக வேண்டி லஞ்சம் வாங்குகின்றான், லஞ்சம் கொடுப்பவனும் தன்னுடைய வயிற்றுக்காக வேண்டிய லஞ்சம் கொடுக்கின்றான். வட்டி வாங்கக்கூடியவன், வட்டி கொடுக்கக்கூடியவன், வட்டிக்காக வேண்டி உதவி செய்யக்கூடியவர்கள். இப்படியாக மனிதனை பார்க்கும் பொழுது மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்கள் அநேகமான பாவங்கள் தன்னுடைய ரிஸ்குக்காக வேண்டி, தன்னுடைய உணவுக்காக வேண்டி, தன்னுடைய வயிற்று பசிக்காக வேண்டி, தன்னுடைய குடும்பத்துக்காக வேண்டி மனிதர்கள் தவறு செய்கிறார்கள், பாவம் செய்கிறார்கள். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, ரிஸ்க் என்று சொல்லக்கூடியது ஒரு மிக முக்கியமான ஒரு பகுதி. குர்ஆன் பல நூறு ஆயத்துக்களின் ஊடாக ரிஸ்கை பற்றி பேசியிருக்கிறது. மனிதனுடைய உணவு, மனிதனுடைய இருப்பிடம், மனிதனுடைய வீடு, மனிதன் எப்படி வாழ வேண்டும். சுப்ஹானல்லாஹ், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வீடு எவ்வளவு முக்கியமானது, அந்த வீட்டை மனிதன் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், அந்த வீட்டு சூழல் எப்படி இருக்க வேண்டும், இவைகள் எல்லாம் அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, குர்ஆன் பேசக்கூடிய அழகான புத்திமதிகள், குர்ஆன் சொல்லித்தரக்கூடிய அழகான புத்திமதிகள். தேன் பானி, தேனியை பார்த்து அல்லாஹ் சொல்லுதான், தேனி, நாங்கள் தேன் பானி குடிக்கின்றோம், ஆனா தேனியை பார்த்து அல்லாஹ் பணிக்கக்கூடிய பணி என்ன தெரியுமா? அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் தெரியுமா? நாங்க தேன் பா தேனிக்கு சொல்லிக் கொடுத்தோம், உங்களுடைய வீடுகளை பாதுகாப்பான இடங்களில் அமைத்துக் கொள்ளுங்கள்.
மனிதர்களுக்கு லேசாக பிடிக்கக்கூடிய இடத்தில் அதை கட்ட வேண்டாம். மலைகளுக்கு மேலே போய் கட்டிக்கொள்ளுங்கள், மரத்தினுடைய கிளைகளிலே கட்டிக்கொள்ளுங்கள். குர்ஆன்ல ஒரு சூரா இருக்கிறது தேனி தேனியை பற்றி. அந்த சூறாவில் அந்த ஆயத்துக்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தேனிக்கு நாங்கள் இப்படி சொல்லிக் கொடுத்தோம், வீடு எப்படி கட்டப்பட வேண்டும், மக்களுடைய கை கெட்டக்கூடிய இடத்தில் அதை கட்டிக்கொள்ள வேண்டாம், அது பாதுகாப்பான இடத்தில் இருக்க வேண்டும், அப்பதான் அந்த வீட்டை உங்களுக்கு பராமரிக்க முடியும், நீங்கள் அந்த அப்பதான் உங்களுடைய சந்ததியை அங்கே வைத்து வளர்க்க முடியும், மக்களுக்கு பிரயோஜனம் தரக்கூடிய தேன் பானியையும் அங்கதான் உற்பத்தி செய்ய முடியும் என்று சொல்லக்கூடிய புத்திமதிகளை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு தேனிக்கும் சொல்லிக் கொடுத்திருக்கின்றான். மனிதர்களும் யோசிக்க வேண்டும், எங்களுடைய வீட்டு சூழல் எப்படி இருக்கிறது, நாங்கள் வாழக்கூடிய என்விரான்மெண்ட் எப்படி இருக்கிறது, இவைகளை பற்றி எல்லாம் குர்ஆன் மிக தெளிவாக பேசி இருக்கிறது. திருமணம் முடிப்பதற்கு ஒரு நிபந்தனையும் இருக்கிறது. உதாரணமாக வைத்துக் கொள்ளுங்கள், தொழுகைக்கு ஒது செய்திருக்க வேண்டும். ஒது இல்லாமல் தொழ முடியாது. ஜும்மாவுடைய நாள் பள்ளிவாசலுக்கு ஓடி வந்தோம், ஜும்மாவுடைய தொழுகை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒது செய்து போனால் தொழுகை கலா தொழுகையை தவறி விடுவேன் என்பதற்காக வேண்டி ஒது இல்லாமல் வந்து ஜும்மா தொழ முடியாது. ஒது இல்லாமல் தொழ முடியாது. ஒது எடுத்துக்கொண்டதுக்கு பிறகுதான் தொழுகை. இதே போன்ற அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, திருமணம் முடிப்பதற்கும் நிபந்தனைகள் இருக்கிறது. ஒது செய்வது எப்படி தொழுகைக்கு நிபந்தனையோ, இதே மாதிரியாக திருமணம் முடிக்கக்கூடிய ஒருவருக்கு தன்னுடைய மனைவியை பாதுகாப்பான இடத்தில் வைத்து பராமரிப்பதற்குரிய ஒரு இருப்பிடமும் இருக்க வேண்டும். ஒரு இருப்பிடம் இருக்க வேண்டும். அதை பற்றியும் குர்ஆன் பேசி இருக்கிறது. எந்த அளவுக்கு குர்ஆன் சொல்லுது என்று சொன்னால், என்னுடைய மௌத்துக்கு பிறகு கணவன் மௌத்தாகிவிட்டால் மனைவி நாலு மாசம் பத்து நாட்கள் இத்தா இருக்க வேண்டும். அந்த இத்தாவுடைய கடமையை அந்த பெண், அந்த மனைவி, அந்த விதவை எங்கே நிறைவேற்றுவாள்? யாருடைய வீட்டில் நிறைவேற்றுவாள்? அஸ்கினூஹுன்ன மின் ஹைசு சகன்தும் மின் வுஜுதிக்கும் வலா துதார்ருஹுன்ன லிதுதையிகு அலைஹின்ன. சுப்ஹானல்லாஹ். மனைவியை தலாக்கு சொல்லிவிட்டோம், மனைவி விவாகரத்து பெற்று போய்விட்டால் அவை இத்தா இருக்க வேண்டும் என்றிருந்தால் நிச்சயமாக அவை இத்தா இருக்க வேண்டும். எங்கே இத்தா இருப்பது? யாருடைய வீட்டிலே இருப்பது? அந்த வீடு யாருக்கு சொந்தமான வீடாக இருக்கும்? இவைகளை பற்றி எல்லாம் குர்ஆன் விலாவாரியாக கதைத்திருக்கிறது. எனவே அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, மனிதர்கள் செய்யக்கூடிய தவறுகள் பாவங்களில் பெரிய ஒரு பகுதி எதுக்கு தெரியுமா? மனிதனுடைய ரிஸ்குக்காக வேண்டி, உணவுக்காக வேண்டி, வயிற்று பிழைப்புக்கு, வயிற்றை நிறைத்துக் கொள்வதற்காக வேண்டி, தன்னுடைய பராமரிப்பின் கீழ் வாழக்கூடிய குழந்தைகளுடைய, மனைவியினுடைய, பெற்றோருடைய வயிற்றை நிறைப்பதற்காக வேண்டி மனிதர்கள் தவறு செய்கிறார்கள். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்லுகிறான், ரிஸ்க் என்று சொல்லக்கூடியது என்னுடைய பொறுப்பு. ரிஸ்குக்காக வேண்டி நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க மௌத்தை வெறுக்கிறீர்கள், ஆனா மௌத்து உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது. அதே போல நீங்க ரிஸ்கை தேடி போகாவிட்டாலும் அந்த ரிஸ்க் உங்களை தேடி வந்து சேரும் என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக சொன்னார்கள். லன் தமூத நஃப்சுன் ஹத்தா தஸ்தக்மில ரிஸ்கஹா வ அஜலஹா. எந்த ஒரு ஆத்மாவும் மௌத்தாக மாட்டார்.